ஏசப்பாவை நோக்கி, இயேசுவே எனக்கு இரங்கும், இயேசுவே என்னை சுகப்படுத்தும், இயேசுவே என் கடன் பிரச்சனையை மாற்றும், இயேசுவே என் வெட்கத்தை மாற்றும் என்று சொல்லி என்ன என்ன பிரச்சனையோ அதை சொல்லி அவரை நோக்கி கூப்பிட்டீங்கன்னா பதிலை பெற்றுக் கொள்வீர்கள். அன்புக்குரியவர்களே, இயேசுவின் இன்ப நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. ஏசாயா ஐம்பத்தி ஐந்து ஆறிலே, அவர் சமீபமாயிருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். பிரியமானவர்களே, அவர் எங்கேயோ இல்லைங்க. நம்முடைய ஆண்டவர் எங்கேயோ இல்லை. வானம் அவருடைய சிங்காசனம், பூமியோடைய பாதபடி. இந்த நொடி நீங்களும் நானும் அவருடைய பாதபடியில் நிற்கிறோம். அப்படின்னா அவர் நமக்கு முன்னாடி இருக்கார். உங்களை பார்த்து சொல்லட்டும், அவர் உங்களுக்கு முன்பாக இருக்கிறார். அவருக்கு முன்பாக நீங்க இருக்கிறீங்க. உண்மையா கூப்பிட்டீங்கன்னா இப்போது மனம் திறந்து உண்மையாக நாங்கள் சமீபமா இருக்கிறோம் என்கிற உணர்வோடு ஏசப்பாவை நோக்கி, இயேசுவே எனக்கு இரங்கும், இயேசுவே என்னை சுகப்படுத்தும், இயேசுவே என்னை பலப்படுத்தும், இயேசுவே என்னை காலூன்றி நிற்க வையும், இயேசுவே என் கடன் பிரச்சனையை மாற்றும், இயேசுவே என் வெட்கத்தை மாற்றும் என்று சொல்லி என்ன என்ன பிரச்சனையோ அதை சொல்லி அவரை நோக்கி கூப்பிட்டீங்கன்னா பதிலை பெற்றுக் கொள்வீர்கள். ஆ, பதில் வருகிறது. உங்களுக்கு சமீபமா இருக்கிறாருங்க. கூப்பிடுங்க, பேசுங்க, ஐக்கியத்தில் வளருங்க, ஆசீர்வதிக்கப்படுவீர்களாக. God bless you.